கந்தா கடம்பா திருமுருகையார்த்திகேயா சிந்தமிழில் திருப்புகழ் பாடி மனம் நின்றால் மனமின்றிடும் இன்பம் விளையுதையா சிறகிரிவேலவனை காண்கையிலே விழிவோரம் கண்ணீர் பெருகிடுமே கதசஷ்டி கவச்சம் போதுவோக்கு கந்தன் கருணை என்று துணை வருமே பங்குனி உத்திர நாளினே உனை நினைந்தே காவடி சுமந்து வந்தோம் ஷண்முகனே உன் சன்னதி தேடி ஓடி வந்தோம் உன் பதம் பணிவது என் தவமே என் மனதில் நிறைந்திடும் முகமே ஷண்முக பிரிய குரு சரவணனே வந்தே இன்னருளை தர வேண்டும் பழனி மலையில் ஆண்டி முகம் சென்று